ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். போன வீடியோவில் நாம் முதல் சிவன் ஆலயம் உத்தரகோச மங்கை கோயிலோட சிறப்பை பற்றி பார்த்தோங்க. அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. சிவபெருமானோட அடியையும் முடியையும் காண முடியாத அண்ணாமலையாரே அப்படின்னு அவர் எப்படி திகழ்கிறாரோ அது போல் இந்த கோயிலோட பெருமைகளையும் சிறப்புகளையும் அறிய சரியான வரலாறு இன்னும் எதுவும் கிடைக்கலனாலும் இது எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய ஒரு பழமையான கோயில்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் ஒரு இலந்தை மரம் இருக்காங்க. அது வந்து மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கும் மேலே இன்றைக்கும் வரையிலும் பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. ஆச்சரியமா இருக்குங்க. சிவபெருமானு வலை வீசி கடல்ல வந்து விளையாண்ட படலம் இந்த ஊர்ல தான் அரங்கேறுச்சுன்னு சொல்றாங்க. அவரோட ஊரா சிவனோட ஊரா இந்த ஊர் சொல்லப்படுதுங்க. இந்த கோயில வாசல்ல வந்து கடல் இருந்ததாகவும் அப்பதான் சிவன் வந்து இங்க வலை வீசினாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவர் வந்து மணந்து கொண்ட அந்த மீனவ பெண் தாங்க மங்களேஸ்வரி அம்பாள்னு சொல்லப்படுதுங்க. இந்த விஷயம் நமக்கு திருவிளையாடல் படத்தை ஞாபகப்படுத்துதுங்க. அதில் வந்து சிவாஜி வந்து சிவன் வேஷத்துல ஒரு பாடலில் வருமேங்க, நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பெண்ணே அப்படின்ற ஒரு சாங்கில் வந்து சாவித்ரி அவங்கள வந்து மீனவ பெண்ணை அவர் திருமணம் செஞ்சுக்குவாருங்க. அந்த கதை தாங்க ஞாபகத்துக்கு வருது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அம்மன் வந்து மங்களேஸ்வரி இவங்களுக்கு இறைவன் சிவபெருமான் அவரோட ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டி பிரணவ மந்திரத்தோட பொருளையும் அவர் வந்து உபதேசம் செஞ்ச ஒரு சிறப்பு மிக்க ஸ்தலமாக இந்த உத்தரகோச மங்கை கோயில் கூறப்படுதுங்க. உத்தரம் அப்படின்னா உபதேசம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கோஷம் அப்படின்னா ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது அந்த பிரணவ ரகசியத்தை அம்பாளுக்கு உபதேசித்ததால இந்த இடம் உத்தரகோச மங்கை அப்படின்னு பெயர் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட இல்லாமல் ராவணன் காலத்து கோயில், ராவணன் வாழ்ந்த காலத்தோட கோயில் இந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எவ்வளோ பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட முக்கிய திருப்பணிகள் எல்லாத்தையும் பாண்டிய மன்னர்களே செஞ்சுருக்காங்கங்க. அந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து விளங்கி இருந்தபோது கொஞ்ச காலத்துக்கு இந்த உத்தரகோச மங்கை அப்படின்ற இந்த இடம் அவங்களோட தலைநகரமாகவும் இருந்திருக்குங்க. இந்த கோயிலில் பிரதோஷம் நடக்கும்போது சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தாழம்பூ வச்சு வழிபட்டா அனைத்து தோஷங்களும் நீங்கப்படுவதா நம்பப்படுதுங்க. ஆல்ரெடி பிரதோஷனாலே தோஷங்கள் நீங்கும் பிரதோஷம் தாங்க. அதனால் இப்படியும் இங்கே ஒரு ஐ ஐதீகம் இருக்குதுங்க. இதோட இல்லாமல் ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்களே அறியப்படாத காலத்தில் இந்த கோயில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கு சாட்சியாக இந்த கோயிலில் சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே கிரகங்களாக இருக்காங்கங்களாங்க. இதிலிருந்து இந்த கோயில் எவ்வளோ ஒரு பெரிய பழமையான கோயில் அப்படின்னு நம்மளால் கண்டிப்பாகவே உணர முடியுதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு கேட்க கேட்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கும் அந்த போல் இருந்துச்சா? இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.